ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Welcome to தெரிந்ததும் தெரியாததும் தமிழ் வழி கன்னடம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ಎಲ್ಲರಿಗೂ நமஸ்கார். ஓகேங்களா? எல்லாருக்கும் நமஸ்காரம்னா வணக்கம் அப்படின்ற அர்த்தம் தான். அடுத்து வந்து ನೀವು ಹೇಗಿದ್ದೀರಾ, ನೀವು ಹೆಂಗಿದ್ದೀರಾ, ಎಲ್ಲರೂ ಹೆಂಗಿದ್ದೀರಾ, ಎಲ್ಲರೂ ಹೇಗಿದ್ದೀರಾ. இதுக்கு மீனிங் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ನೀವು ಹೇಗಿದ್ದೀರಾனா நீங்கள் எப்படி இருக்கீங்க, ನೀವು ಹೆಂಗಿದ್ದೀರಾனா நீங்கள் எப்படி இருக்கீங்க மீனிங் தான். எப்படின்றதுக்கு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். எங்கேயும் யூஸ் பண்ணலாம், ஹேகேவும் யூஸ் பண்ணலான்னுட்டு. ஸோ ஹேகேவும் யூஸ் பண்ணிக்கலாம். இருக்கீங்கன்றதுக்கு இதிரா அப்படின்னு கேட்கலாம். ஸோ ஹெங்கிதிரா, ஹேகிதிரா அப்படின்னுட்டு கேட்கலாம். நல்லா இருக்கீங்களான்னு கேட்குறதுக்கு. நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். அடுத்து வந்து நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறவங்க கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ நான் சொன்ன டே டு லைஃப்பில் யூஸ் பண்ணுற சென்டென்ஸ் மாதிரி நிறைய சென்டென்ஸ் வந்து இந்த வீடியோவில் பார்க்குறோம். கண்டிப்பாக டே பை டே நீங்கள் பார்க்கும்போது இது மாதிரி வீடியோஸ் பார்க்கும்போது உங்களுக்குள்ளே தானாக வந்து பேசுகிற எபிலிட்டி வந்துடும். அதே மாதிரி நீங்கள் வீடியோ பார்க்குறதோடு நிறுத்திடாதீங்க. என் வீடியோன்னு இல்லை, எந்த kannada சேனல் வீடியோவும் நீங்கள் லேர்ன் பண்ணுறதுக்கு பார்க்குறீங்களா, எந்த ஸ்போக்கன் லாங்குவேஜும் பார்க்குறீங்களா, பார்த்துட்டு என்ன பண்ணணுன்னா யூஸ் பண்ண கற்றுக்கோங்க. யூஸ் பண்ணுங்கள். வெளியே போயிட்டு அது தப்போ ரைட்டோ யூஸ் பண்ணுங்கள். பண்ணிட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்குள்ளே ஒரு சேஞ்சஸ் வரும், ஒரு தைரியம் வரும், நம்ம பேசலாம் அப்படின்னுட்டு. ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யார் வந்திருக்காங்க அப்படின்னு கேட்குறதுக்கு யார் வந்திருக்காங்க அப்படின்னு கேட்போம் இல்லைங்களா? வந்து இருக்காங்க அப்படின்னு தானே கேட்குறோம். ஸோ யாருன்றதுக்கு யாரு தான் வரும். வந்து இருக்காங்கன்றதுக்கு பந்திதாரே. இங்கே எப்படி வந்து இருக்காங்கன்றத வந்து இருக்காங்கன்னு எழுதியிருக்கோமோ அதே தான் வந்துன்றதுக்கு பந்து, இருக்காங்கன்றதுக்கு இதாரே. ஸோ ரெண்டுத்தையும் நம்ம ஜாயின் பண்ணும்போது பந்திதாரே, யாரு பந்திதாரே அப்படின்னு கேட்கலாம். நெக்ஸ்ட் வந்து அதாவது யாரு பந்திதாரேன்றது வந்து ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஓகேங்களா? வந்து இருக்காங்கன்றது ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. வெளியே யார் இருக்காங்க அப்படின்னு கேட்குறதுக்கு வெளியே யார் இருக்காங்க அப்படின்னு கேட்போம் இல்லைங்களா? அதுக்கு ஒரகடே யார் இதாரே. ஒரகடேவும் சொல்லலாம், ஒரகேவும் சொல்லலாம். அதனால் ஐயோ ஒரகே தானே நம்ம படித்தோம், ஒரகடே நான் அது புதுசாக இருக்கணும்னு நினைக்காதீங்க. ஒரகேவும் யூஸ் பண்ணலாம். ஒரகடே யாரு ப்ளஸ் இதாரே யார் இதாரே.
அப்போ உள்ளே யார் இருக்காங்க அப்படின்னு கேட்குறதுக்கு ஒலகடே அல்லது ஒலகே யார் இதாரே, யாரு ப்ளஸ் இதாரே, யார் இதாரே, யார் இதாரே அப்படின்னு கேட்கலாம். யாராவது வந்திருக்காங்களா அப்படின்னு கேட்குறதுக்கு யாருன்னா வந்திருக்காங்களா அப்படின்னு கேட்போம் பாருங்கள், அதுக்கு தான். யாராவதுன்றதுக்கு யாராதரு, வந்து இருக்காங்களா அப்படின்றதுக்கு பந்திதாரா, பந்திதாரா. ஓகேங்களா? Present perfect tense. வெளியே யாராவது வந்திருக்காங்களா அப்படின்னு கேட்குறதுக்கு, வெளியே யாராவது வந்திருக்காங்களா அப்படின்னு கேட்குறதுக்கு ஒரகடை யாராதரோ பந்திதாரா, ஒரகடை யாராதரோ பந்திதாரா அப்படின்னு கேட்கலாம். ஓகேங்களா? வந்து இருக்காங்களான்றதுக்கு பந்திதாரா. உள்ளே யாராவது வந்திருக்காங்களா அப்படின்னு கேட்குறதுக்கு, உள்ளே யாராவது வந்திருக்காங்களா அப்படி கேட்குறதுக்கு ஒலகடை யாராதரோ பந்திதாரா, ஒலகடை யாராதரோ பந்திதாரா அப்படின்னு கேட்கலாம். ஓகேங்களா? ஒலகடை யாராதரோ பந்திதாரா. நெக்ஸ்ட் வந்து என்னை யாராவது கூப்பிட்டாங்களா அப்படின்னு கேட்குறதுக்கு, என்னை யாராவது கூப்பிட்டாங்களா அப்படின்னு கேட்குறதுக்கு என்னன்றதுக்கு நன்னனோ அல்லது நன்னா ஸ்போக்கனில் நன்னா யாராதரோ கரேத்ரா, நன்னனு யாராதரோ கரேத்ரா அப்படின்னு கேட்கலாம். என்னை யாராவது கூப்பிட்டா சொல் அப்படின்றதுக்கு, என்னை யாருன்னா கூப்பிட்டால் சொல் அப்படின்றதுக்கு நன்னனு யாராதரோ கரேத்ரே ஹேலோ, நன்னனு யாராದರೂ ಕರೇದ್ರೆ ಹೇಳು, ನನ್ನನು ಯಾರಾದರೂ ಕರೇದ್ರೆ ಹೇಳು. கரீனா கூப்பிடு, கரேத்ரே அப்படின்னா ஹேலு, நன்னனு யாராದರೂ கரேத்ரே ஹேலு. அதுவே சொல்லுங்கன்னா ஹேலி. யாரும் கூப்பிடல அப்படின்றதுக்கு யாரும் கரீலில்லா, யாரும் கரீலில்லா. ஓகேங்களா? யாரும் கரீலில்லா அப்படின்னு சொல்லலாம். ரமேஷ் கூப்பிட்டான் அப்படின்னு சொல்கிறதுக்கு, ரமேஷ் கூப்பிட்டான் அப்படின்னு சொல்கிறதுக்கு, ரமேஷ் கூப்பிட்டான் அப்படின்றதுக்கு கர்தா, ரமேஷ் கரேதா அப்படி சொல்லலாம். அவள் கூப்பிட்டாள் அப்படின்னு சொல்கிறதுக்கு, அவள் பெண்பால் வரும்போது அவள் கூப்பிட்டாள் அப்படின்னு சொல்கிறதுக்கு அவளு கூப்பிட்டாள் அப்படின்றதுக்கு கரேத்லு, கரேத்லு அதாவது கூப்பிட்டாள் முடிஞ்சு போயிடுச்சு இல்லைங்களா, அதனால் கரேத்லு யூஸ் பண்ணுறோம். கீதா கூப்பிட்டாள் அப்படின்றதுக்கு கீதா கரேத்லு, கீதா கரேத்லு. ஓகேங்களா? ரமேஷ் கூப்பிட்டார்னு ரெஸ்பெக்டாக சொல்லும்போது, ஒருத்தர் பேரை சொல்லி நம்ம சொல்லும்போது, இல்லைன்னா அவருன்னு சொல்லி சொல்லும்போது, ரெஸ்பெக்டாக சொல்லும்போது ரமேஷ் அவரு கரேத்ரு, ரமேஷ் அவரு கரேத்ரு, அவரு கரேத்ரு அப்படி சொல்லலாம். ஓகேங்களா? அவரு கரேத்ரு, ரமேஷ் கரேத்ரு அப்படின்னு சொல்லலாம். ரமேஷ் அவரு மறந்துடாதீங்க, ரமேஷ் அவரு கரேத்ரு. யாராவது இருக்காங்களா அப்படின்னு கேட்கறதுக்கு யாராவது இதாரா அப்படின்னு கேட்கலாம். யாராவது இதாரா அப்படின்னுட்டு கேட்கலாம். யாராவது இருக்காங்களான்றதுக்கு யாராவது இதாரா அப்படி கேட்கலாம். வீட்டில் யாரும் வீட்டில் யாராவது இருக்காங்களா அப்படின்னு கேட்குறதுக்கு வீட்டில் அப்படின்றதுக்கு மனையல்லி நம்மளுக்கு தெரியும். யாராவதுன்றதுக்கு யாராவதும் இருக்காங்களான்றதுக்கு இதாரே. மனையல்லி யாராவது இதாரா அப்படி கேட்கலாம். இந்த மனையல்லின்றதை மனேலி யாராவது இதாரான்னு அந்த யாவை விட்டுட்டு ஸ்போக்கனில் கேட்கலாம். உள்ளே யாராவது இருக்காங்களா அப்படின்றதுக்கு ஒலகடை யாராவது இதாரா, ஒலகடை யாராவது யாராதரு, யாராவதுன்னு வரக்கூடாது தமிழில் வரும்போது வர மாதிரியே யாராதரு இதாரா, யாரோ இருக்காங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு, யாரோ இருக்காங்க அப்படின்றதுக்கு யாரோன்றதுக்கு நம்மளுக்கு தெரியும். யாரோ இருக்காங்கன்றதுக்கு இதாரே, யாரோ இதாரே அப்படின்னு சொல்லலாம். யாரும் இல்லை அப்படின்றதுக்கு, யாரும் இல்லை அப்படின்றதுக்கு யாரும் அப்படின்றதுக்கு யாரும் இல்லைன்றதுக்கு இல்லா, யாரும் இல்லா, யாரும் இல்லா அப்படின்னு சொல்லலாம். யாரும் இல்லா அப்படின்னு சொல்லலாம். உங்களை யாரோ கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, கூப்பிட்டு கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்னா அது என்னது? கண்டினியூஸ் டென்ஸ் இல்லைங்களா? ஸோ உங்களை யாரோ கூப்பிட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு நிம்மன்னா, நிம்மனோ அப்படின்னா அது வந்து அதுவும் கரெக்ட் தான். நிம்மன்னா அப்படின்னா நிம்மன்னா யாரோ கரித்தா இதாரே அப்படின்னு சொல்லலாம். நிம்மன்னான்னா ஸ்போக்கனில் சொல்கிறது நிம்மனுன்றது, ஓகேங்களா? நிம்மனுன்றது நிம்மன்னா அப்படின்னு சொல்லலாம். வெளியே யாரோ நின்றுட்டுருக்காங்க. ஒரகடே யாரோ நிந்தா இதாரே அப்படின்னா வெளியே யாரோ நின்று கொண்டு இருக்கிறாங்க. நின்த்து கொண்டு இதாரேவும் சொல்லலாம், நிந்தா இதாரேவும் சொல்லலாம், நிந்திதாரேவும் சொல்லலாம். ஓகேங்களா? அந்த கரித்தா இதாரே கூட கரித்திதாரே அப்படியும் பேசுவாங்க. ஆனால் வந்து கரித்தா இதாரே நம்மளுக்கு ஒரு ஐடென்டிஃபிகேஷனாக இருக்குது. அதாவது ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸில் தா வந்தாவே அது ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸுன்னு நம்ம நினைக்கிறோம் இல்லைங்களா? ஸோ யூஸ் பண்ணும்போது கரித்தா இதாரே, நோர்த்தா இதாரே, பர்த்தா இதாரே, பர்த்தா இதினி, நோர்த்தா இதினி, நிந்தா இதினி, அது மாதிரி தா வச்சு நம்ம பேசுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இந்த ஃபார்மே நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். நிந்த் கொண்டு இதாரேவும் யூஸ் பண்ணலாம், நிந்தா இதாரேவும் யூஸ் பண்ணலாம். யாரோ பேசிக்கிட்டு இருக்காங்க, பேசிக்கொண்டே இருக்காங்க அப்படின்னு சொல்கிறோம் பாருங்கள். அதுக்கு யாரோன்றதுக்கு நம்மளுக்கு தெரியும், யாரோ தான் வரும்.
பேசிக்கொண்டு இருக்கிறார், அதுக்கு ಮಾತಾಡ್ತಾ ಇದ್ದಾರೆ. தா வந்தாவே என்னது அது? Present continuous tense. So பேசிக்கொண்டு இருக்கிறார், ಮಾತಾಡ್ತಾ ಇದ್ದಾರೆ.
கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதில் வர ஒவ்வொரு சென்டென்ஸும் டே டு லைஃப்பில் யூஸ் பண்ணுற வேர்ட்ஸ் அண்ட் சென்டென்ஸ் தான்.
இதை வந்து நீங்கள் யூஸ்ஃபுல்லாக்குறது ஆக்காதது உங்கள் கையில் தான் இருக்குது. யூஸ்ஃபுல்லாக ஆக்கணுன்னா நீங்கள் பார்த்தது மட்டும் அப்படியே பார்த்துட்டு விடாமல் இதை வந்து நீங்கள் வெளியே யூஸ் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கே தெரியும், நீங்கள் அதை யூஸ் பண்ணும்போது சரியாக பேசலைன்னா கூட அவங்க நம்மளுக்கு கற்று தருவாங்க. ஆப்போசிட் சைடு பேசுகிறவங்க நம்மளுக்கு கற்று தருவாங்க. அதனால் எந்த பயமும் இல்லாமல் நம்ம பேச ஸ்டார்ட் பண்ணலாம். இதே மாதிரி இன்னொரு ஒரு நல்ல வீடியோவோட உங்களை வந்து பார்க்குறேன். Thank you for வாட்சிங். Thank you. Bye.